உங்களுக்கு சொல்லுகிறோம், அல்லாஹுவின் ஷரியத்து ஒருபோதும் மாறாது, ஒருபோதும் மாறாது, மாற்ற விடவும் மாட்டோம். நீங்கள் கை வைத்திருப்பது வக்ஃபு சட்டம் அல்ல, அல்லாஹுவின் சட்டம். நீங்கள் திருத்தம் கொண்டு வர நினைப்பது அரசியலமைப்பு சட்டம் அல்ல. அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்த, எழுதி தந்த, வாக்காகவும் வாழ்வாகவும் விட்டு சென்ற சட்டம். அதிலே கை வைப்பது உங்களால் அல்ல, எந்த கொம்பனாலும் முடியாது. 1400 வருஷமாக எங்களுக்கென்று ஒரு ஷரியத் இருக்கிறது. அந்த ஷரியத் திருத்தப்படவில்லை, அந்த ஷரியத் மாற்றப்படவில்லை, மாற்றத்திற்கான அவசியமும் வரவில்லை. நாங்கள் ஏதோ இஸ்லாமிய சட்டத்தை நீங்கள் கை வைத்து விட்டீர்கள் என்பதற்காக மட்டும் போராடவில்லை. இந்தியாவின் அரசியல் அமைப்பையும் நீங்கள் கை வைத்து சிதைத்திருக்கிறீர்கள். இந்த சட்டம் இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, அரசியல் அமைப்புக்கு எதிரானது. கவுன்சிலர்ல இருந்து ஜனாதிபதி வரைக்கும் எல்லாரும் பதவி ஏற்கிற போது பதவி பிரமாணம் பார்த்திருப்பீங்க நீங்க. பதவி பிரமாணம் எடுக்கிற போதே என்ன சொல்லணும் தெரியுமா? தன் பெயரை சொல்லி இன்னாராகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிபந்தனைகள் சொல்லுவார்கள். இந்தியாவின் இறையாண்மைக்கும், இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கும், இந்தியாவின் ஜனநாயகத்திற்கும் நான் ஊறு விளைவிக்க மாட்டேன், எதிராக நடக்க மாட்டேன்னு பஞ்சாயத்து கவுன்சிலர்ல இருந்து பாரத ராஷ்டிரபதி வரைக்கும் இந்த மூன்றையும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இறையாண்மை மீற மாட்டேன், மதச்சார்பற்றவனாக இருப்பேன், ஜனநாயகத்தை பாதுகாப்பேன். இந்த மூணையும் சொன்ன இந்த ஒன்றிய அரசின் இன்றைய பிரதிநிதிகள் கிட்டத்தட்ட மூணையும் காத்துல பறக்க விட்டாங்க. இறையாண்மை கேலிக்குள்ளாக்கி இருக்கிறது, மதச்சார்பின்மை சந்தி சிரிக்கிறது. இந்த நாடு மதச்சார்பின்மையில் இல்லை என்பதற்கு வீதிக்கு வந்து திரண்டிருக்கிற இந்த கூட்டம் ஒரு அடையாளம். ஜனநாயகம் கேலி கூத்தாக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பின் பெருமை என்ன தெரியுமா? அது கொண்டிருக்கிற செக்யூலரிசம். செக்யூலரிசம் என்றால் என்ன? அரசுக்கு மதம் கிடையாது. அரசு இந்து அல்ல, அரசு முஸ்லிம் அல்ல, அரசு கிறிஸ்து அல்ல, அரசுக்கு மதம் இல்லை. அதுதான் secular. The basic structure of constitution of India. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்பது செக்யூலரிசம். இன்றைக்கு அதை குழி தோண்டி புதைக்கும் விதமாகத்தான் வக்ஃபு திருத்த சட்டம் வந்திருக்கிறது. நீங்கள் எந்த மாதிரி குல்லா போட்ட முஸ்லிம்களை கொண்டு வந்து ஆதரவு செய்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். எல்லா இடத்திலையும் 10 கருப்பு ஆடு இருக்கும். அப்படி ஒரு 10 கருப்பு ஆடு, 10 புர்காக்களும் உங்கள் சட்டத்தை ஆதரவு தெரிவிக்கலாம். இந்தியாவினுடைய 99.9% முஸ்லிம்கள் உங்கள் சட்டத்தை ஏற்கவில்லை, வீதிக்கு வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், கவர்மெண்ட் அவங்க கையில, அதிகாரம் அவங்க கையில, ராணுவம் அவங்க கையில, சட்டம் இயற்றுவதும் அதை செயல்படுத்துவதும் அவங்க கையில. நாம இந்த மாதிரி உக்கடத்துல ஒண்ணு கூட்டிட்டா மட்டும் சட்டம் வாபஸ் ஆயிருமான்னு நீங்க நினைக்கலாம். தொடர்ந்து போராடினால் அடிக்க அடிக்க அம்மியும் நகரும், அமித்ஷாவும் நகருவார். நடக்க முடியும். அதாவது தொடர்ந்து தொடர் போராட்டத்தில் வெற்றி கிடைக்கும் என்று இந்த நாட்டில் நம்மை புரிய வைத்தவர்கள் ஹரியானாவினுடைய பஞ்சாபினுடைய விவசாயிகள். எப்படி போராடினான்னு உங்களுக்கு தெரியும். வருஷ கணக்குல போராடினா. நம்மள மாதிரி டிப்டாப்பா வரல. குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டான், மனைவியெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டான், டிராக்டர் ஓட்டிட்டு வந்துட்டான், மாடெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டான். விவசாயி திரும்ப போக மாட்டேங்கிறான். போலீஸை வச்சு அடிச்சாச்சு, ராணுவத்தை வச்சு அடிச்சாச்சு, டிராக்டர் போற பாதையெல்லாம் மூடியாச்சு, என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சாச்சு. அவன் ரெண்டு முடிவோட வந்தான். ஒண்ணு, எங்களுக்கு எதிராக போடப்பட்டிருக்கிற சட்டத்தை வாபஸ் வாங்கு, இல்லாட்டி நாங்க செத்து போறோம்னா. கடைசி வரை போராடி நடந்தது என்ன தெரியுமா? மத்திய அரசு வாபஸ் வாங்கியது, மத்திய அரசு வாபஸ் வாங்கியது. எனவே வக்ஃபுக்காக போராடுகிற, ஒன்று திரளுகிற இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஜெயிக்குமான்னா தொடர்ந்து முஸ்லிம் சமுதாயம் போராடினால் ஜெயிக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. அல்லாஹ் அந்த வெற்றியை தருவான். முஸ்லிம்களுக்கென்று சொந்தமாக இருக்கிற வக்ஃபு போர்டுல வேற சமயத்தை சார்ந்தவர்கள் எதுக்கு வரணும்? சமீபத்தில் நமக்கு துரோகம் இழைத்த சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் கொடுத்த பேட்டி என்ன தெரியுமா? திருப்பதி தேவஸ்தானத்தில் அதிகாரிகள் எல்லாம் இந்துக்கள் இருக்கிறார்கள், இந்து சகோதரர்கள் இருக்க வேண்டியதுதான் கோவில். அதுக்கு கீழே ஆயிரம் ஆயிரம் பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள். மாநில அரசு உத்தரவு போட்டிருக்கு என்ன தெரியுமா? அதுல பணியாளர்களிலே கூட இந்துக்களை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அப்போ வேற சட்டம், எங்களுக்கு வேற சட்டமா? ஆலிமா இருக்கிறதுனால சங்கடமா இருக்கு. என்னமோ ரத்தம் தக்காளி சட்னி இதெல்லாம் என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இது என்ன அடிப்படையில் யார் கேட்டது? 2004ல நான் யாரையும் தாக்கவில்லை, நான் சொல்லுகிறேன் இந்து சகோதரர்களுக்கும் புரிவதற்காக. சீரடி சாய்பாபாவினுடைய ட்ரஸ்ட் அமைக்கப்படுகிறது. சாய்பாபா ட்ரஸ்டுக்கு கவர்மெண்ட் ஆபீசர் ஒருத்தர் வருவார்ல, சட்டம் என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? அந்த கவர்மெண்ட் ஆபீசர் அவருடைய பக்தரா இருக்கணுமா? நீ உன்னுடைய வாரியத்தில் உன்னுடைய அமைப்பில் இதுவெல்லாம் நியமிக்கிற போது அவரவர்கள் இருக்க வேண்டும். ஏன் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வகுப்பிலே முஸ்லிம் அல்லாதவர்கள்? இது எங்க இந்த ஃப்ரீடம் எல்லாம் எங்க போனது? ரைட்ஸ் எங்க போனது? ரிலீஜியஸ் ஃப்ரீடம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய மத சுதந்திரம் எங்க போனது? தொடர்ந்து வஞ்சளிக்கப்படுகிற ஒரு சமூகத்தினுடைய போராட்டம் சலனம் மலினப்படாமல் வீரியம் பெறுவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வைத்துத்தான். ஒரு குழு அமைச்சாங்க, வக்ஃபுல திருத்தம் கொண்டு வருவதற்கான குழு. நாடு முழுவதும் நாங்க வர்றோம்னு வந்தாங்க. நீ வக்ஃபுல திருத்தம் செய்யணும்னா யாரை கூப்பிட்டு பேசணும்? இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு சட்டம் என்னன்னு பேசணும். இதுவரைக்கும் மார்க்க அறிஞர்களை கூப்பிட்டு பேசவே இல்லை. உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? ஆங்கிலேயன் ஆண்ட போது கூட பிரிட்டிஷ் கவுன்சில்ல பிரிட்டிஷார் ஆட்சியில கூட இஸ்லாமிய சட்ட விவகாரம் வந்துச்சுன்னா உலமாக்களை பிரிட்டிஷ் அரசு கூப்பிடும். ஒரு 10-12 பேர் உலமாக்கள் பிரிட்டிஷ் கவர்னரை போய் சந்திப்பாங்க. இதுல சட்ட பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு தான் பிரிட்டிஷ் அரசு முடிவெடுத்தது. ஒரு ஆங்கிலேயனுக்கு இருக்கிற அந்த சமுதாய உணர்வு கூட, ஒரு சிறுபான்மை சமூகத்தை மதிக்க வேண்டும் என்கிற மனப்பான்மை கூட இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு எந்த மார்க்க அறிஞர்கள்ட்டையும் இது மாதிரி நாங்க போட போறோம்னு கலந்துரை ஆலோசிக்கவில்லை. வக்ஃபு வாரியத்தில காயலார் சொன்னது போல மாவட்ட கலெக்டர் முடிவெடுப்பாராம், அதிகாரிகள் முடிவெடுப்பார்களாம். எங்க பள்ளிவாசல் பள்ளிவாசலா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மஹல்லால இருக்கிற நாங்க நம்மெல்லாம் வந்து 100 வருஷமா நாங்க தொழுகிறோம்னு நீங்க சொல்றதை ஏற்க முடியாதா? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இது பள்ளிவாசல் இல்லைன்னா பள்ளிவாசல் இல்லைன்னு ஆயிருமா? இந்த அதிகாரத்தை உங்களுக்கும் கொடுத்தது யார்? கொஞ்சமாவது நீதி நேர்மையோட யோசிக்கணும். பாகிஸ்தானில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது, ஒரு முஸ்லிம் உள்ள போக முடியாது, ஒன்லி அவங்க மட்டும்தான். பங்களாதேஷில இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது, வக்ஃப் வாரியம் மாதிரி அவங்களுக்கு வாரியம், ஒரு முஸ்லிம் உள்ள போக முடியாது. ஏன் இந்தியாவில மட்டும் வக்ஃப் வாரியத்திலே முஸ்லிம் அல்லாதவர்கள் வர வேண்டும்? அதை சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் முஸ்லிம் சமுதாயத்தை இப்படி சீன்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கொஞ்சம் நீங்க கவனிக்கணும். சமீப காலத்துல இந்த பள்ளிவாசல் எங்களோடது, அந்த பள்ளிவாசல் எங்களோடதுன்னெல்லாம் ஒரு 4-5 கேஸ் போட்டாங்க. போட்டுட்டு கோர்ட்டுக்கு போனாங்க. எல்லா நீதிபதியும் விலை போன நீதிபதி இல்லை, 1-2 நீதிபதிகள் கொஞ்சம் கரெக்டா நடந்துட்டாங்க. என்னன்னா 47க்கு பின்னாடி எதெல்லாம் பள்ளிவாசலோ 47ல அதெல்லாம் இனி எப்பவுமே பள்ளிவாசல் தான். 47ல கோவிலா சுதந்திரம் வாங்குறப்ப இருந்தா அது எப்பவுமே கோவில் தான். 47 சுதந்திரம் வாங்கும் போது சர்ச்சா இருந்தா எப்பவுமே சர்ச்சு தான். இது எல்லாம் கொண்டு வந்து 1991 மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நீதிபதிகள் அதை மேற்கோள் காட்டி, அதான் ஏற்கனவே சட்டம் இருக்கே, 47க்கு பின்னாடி பள்ளிவாசல் பூரா பள்ளிவாசல் தான், இப்போ எல்லாம் நீங்க இங்க வரக்கூடாதுன்னு கேஸை திருப்பி விட்டாங்க. நீதிமன்றங்கள் பள்ளிவாசலை நேரடியாக எடுக்க அனுமதிக்காது. இனிமேல் என்ன செய்யலாம்? வக்ஃபு போர்டை கைப்பற்றுவோம், அதில இருந்து சொல்லுவோம், நீ பள்ளிவாசல் இல்ல காலி பண்ணு, நீ மதரசா இல்ல காலி பண்ணு, நீ எத்தீம்கானா இல்ல காலி பண்ணு என்று சொல்ல நீதிமன்றங்களை நாடாமல் வக்ஃபு போர்டை கையில் எடுக்க வேண்டும் என்று வக்ஃபினுடைய 40 திருத்த சட்டம் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. 40 பேர், 22 பேர் மெம்பர்கள். எதுல? இப்ப புதுசா வந்திருக்கிற வக்ஃப்ல, மத்திய அரசு நினைக்கிற வக்ஃப்ல 22ல ஒன்லி 10 பேர் முஸ்லீம், மீதி 12 பேர் முஸ்லீம் அல்லாதவர்களும் வரலாம். சரி, 10 பேர்த்துல 2 பேர் முஸ்லிம் பெண்கள், 8 பேர் மட்டும்தான் முஸ்லிம் ஆண்கள். நீ எந்த 2 பெண்ணை போடுவேன்னு எங்களுக்கு தெரியும். நான் அப்படியே சொன்ன மாதிரி உள்ள பொம்பளைங்க அது. அந்த 2 பொம்பளைகளை போட்டுட்டு மீதி 8 பேர் மட்டும் முழுக்க முழுக்க ஒரு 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 ஜீவனை குரல் வளையை பிடித்து கடித்து நெரிப்பது போல உள்ள வேலை வேண்டாம். இந்த சிறுபான்மை சமுதாயத்திற்கு இது ஆபத்தான போக்கு. நீங்கள் தயவு செய்து ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்ளுகிறோம், கைவிட்டு விட வேண்டும். எங்கள் சமுதாயத்தில், எங்கள் குர்ஆனில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நபிமார்கள் என்கிற தீர்க்கதரிசிகள் வரலாறு உண்டு, நல்லபடியாக வாழ்ந்தவர்கள் உண்டு, நாசமா போனவர்களின் வரலாறும் உண்டு. உங்களுக்கு தெரியுமா, குர்ஆனில் தன்னை இறைவன் என்று சொன்ன ஃபிரௌன் அங்கே இருக்கிறான், தன்னை இறைவன் என்று சொன்ன நம்ரூத் என்பவன் அங்கே இருக்கிறான், ஆட்சி இருக்கிறது என்று தம்பட்டம் போட்ட ஜாலூத் அங்கே இருக்கிறான். இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கிறது. செல்வம் இருக்கிறது என்று தட்டம் போட்ட காரூன் அங்கே இருக்கிறான். கபாவை இடிப்பேன் என்று புறப்பட்டு வந்த அப்ரஹா குர்ஆனுக்குள்ளே இருக்கிறான். அபூஜஹல் இருக்கிறான், அபூலஹப் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறார்கள். இவனுக்கெல்லாம் போன இடம் ரொம்ப மோசமான இடம், முடிவும் ரொம்ப மோசமான முடிவு. மிரட்டுறதுக்கு சொல்லல, இது காலத்தின் சாட்சி, வரலாறுகளின் நீட்சி. இப்படித்தான் அவர்கள் மடிந்து போயிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை பேர் எப்படி எல்லாம் போனாங்கன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சியாளரே ஒருவன் கொடுங்கோலனாக இருந்தான், ஏற்கவில்லை மக்கள். ஹஜ்ஜாஜ் என்ற அந்த ஆட்சியாளனுக்கு பெயர். அப்பப்பா 1,20,000 பேர் உலமாக்கல் மார்க்க அறிஞர்களை தன் கையால கொலை பண்ணவர் அந்த ஆட்சியாளர், இஸ்லாமிய ஆட்சியாளர் தான். சில பேர்த்துக்கு அந்த பாசிசம்ங்கிறது டேஸ்ட் ஆயிரும், இன்னைக்கு இருக்கிற பல பேர்த்துக்கு இருக்கிற மாதிரி.
டேஸ்ட் 1,20,000 பேரை தன் கையால் கொலை செய்தவர். 80,000 முஸ்லிம் மார்க்க அறிஞர்கள் சிறையில இருந்தவர்கள். என்ன ஆச்சு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் இந்த உம்மத்திற்கு, இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவரோட கபர் எங்க இருக்குன்னு தெரியாது. அடக்க ஸ்தலத்தினுடைய விவரம் கூட வரலாறிலே இல்லை, தெரிவிக்கல. ஒருவேளை தெரிவிச்சிருந்தா மக்கள் எலும்பு கூட கூட விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு மோசமான ஆட்சியாளர். கபரு குழி கூட அட்ரஸ் இல்லாம போயிருச்சு இல்லையா? ஆட்சியாளர்களை கவனம். ஹஜ்ஜாஜ் அப்படிப்பட்டவன் காணாமல் போனான். நீங்கள் இஸ்லாத்தின் மீதும் அதன் சட்டங்களின் மீதும் கை வைத்தால் நீங்கள் முஸ்லிம்களின் மீது போர் தொடுக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நாங்கள் இந்திய அரசின் சொத்து கேட்கவில்லை, உங்களுடைய பாட்டன் அப்பன் வீட்டு சொத்தையும் கேட்கவில்லை. எங்களின் மூதாதையர்கள் எங்களுக்கு எழுதி வைத்த வக்குஃபை, எங்களின் பள்ளிவாசலை, எங்களின் மதரசாக்களை நாங்கள் மீட்காமல் விட மாட்டோம். நாளைய தினத்திலே இருந்து எங்களுக்கு பிறக்கிற பிஞ்சு குழந்தைகளின் காதிலே பாங்கு சொல்லுவதோடு இந்தந்த இடமெல்லாம் நம்மளோட இடம்தான்னு சொல்லி கொடுத்து அவர்களை உருவாக்குவோம். மீண்டும் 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 முஸ்லிம் சமுதாயத்தின் மீது போர் தொடுக்க வேண்டாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல இறைவன் ஆக்கிரமிப்புகளை அக்கறப்படுத்துவானாக, ஆக்கிரமிப்பாளர்களையும் அப்புறப்படுத்துவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.